நவராத்திரி ஒன்பது இரவுகளும் பத்து நாட்களும் தெய்வீக சக்தியை வணங்கும் புனித விழா. இது வெறும் ஒரு பண்டிகை மட்டுமல்ல, நன்மை எப்போதும் தீமையை வெல்வதற்கான சின்னம். நவராத்திரியின் பின்னால் இருக்கும் வரலாறு நமக்கு ஆழமான ஆன்மீக பயணத்தை உணர்த்துகிறது. நவராத்திரியின் வரலாறு புராணங்களில் சொல்லப்படுவது போல் மகிஷாசுரன் என்ற அசுரன் தனது தவத்தால் பெரும் வலிமையை பெற்றான். எந்த மனிதனாலும் எந்த தேவராலும் தன்னை வெல்ல முடியாது என்று வரம் பெற்றிருந்தான். அந்த அகந்தையையும் அசுரத்தன்மையையும் தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் இணைந்து தங்களது சக்தியை ஒன்றாக கூட்டி அவ்வாறு தோன்றியதே தெய்வீக தாயார் துர்கா. மகிஷாசுரனுடன் ஒன்பது நாட்கள் ஒன்பது இரவுகள் யுத்தம் நடந்து பத்தாம் நாளில் தாயார் அவனை வதம் செய்தார். அதுவே விஜயதசமி எனப்படும் வெற்றியின் நாள். இதன் மூலம் நவராத்திரி நமக்கு தரும் செய்தி, நன்மை எப்போதும் தீமையை வெல்லும். மூன்று தேவிகள், மூன்று சக்திகள். நவராத்திரியில் தெய்வீக தாயாரின் மூன்று வடிவங்கள் வணங்கப்படுகின்றன. முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மன். அவள் அசுர சக்திகளை அளிக்கிறாள். நமக்கு துணிவு, தைரியம், மன உறுதி அளிக்கிறாள். அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயார். அவள் செல்வ செழிப்பு, வளம், நல்ல மனநிலை அனைத்தையும் அருளுகிறாள். கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தாயார். அவள் அறிவின், கல்வியின், கலையின் தேவதை. நம் அறிவையும் படைப்பாற்றலையும் வளர்க்கிறாள். ஒன்பது நாட்களும் வணங்கி பத்தாம் நாளில் வெற்றியை கொண்டாடுகிறோம். நவராத்திரி காலத்தில் வீடுகளில் கொலு அமைத்து பொம்மைகள் வைக்கப்படுகின்றன. பக்தியோடு விளக்கேற்றி பாடல்கள் பாடி பஜனை செய்து சுண்டல் நைவேத்தியம் செய்து வீடு முழுக்க ஆனந்தம் நிறைகிறது. ஒவ்வொரு நாளும் தனித்தனி நிறத்தில் தாயாரை அலங்கரிப்பதும் தோழமை உறவுகள் பகிர்வு ஆகியவற்றையும் இந்த விழா கற்றுத்தருகிறது. ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி ஒன்பதாம் நாளில் ஆயுத பூஜை செய்யப்படுகிறது. நம்முடைய வேலைக்கு பயன்படும் கருவிகள், புத்தகங்கள், இசைக்கருவிகள் அனைத்தையும் தாயாரிடம் வைத்து ஆசிர்வாதம் பெறுகிறோம். பத்தாம் நாளான விஜயதசமி நாளில் புதிய முயற்சிகளை தொடங்குவது மிகவும் சிறப்பானது. இது வெற்றியின் சின்னமாக கருதப்படுகிறது. நவராத்திரி நமக்கு தரும் உண்மை, நம்முள் இருக்கும் பயமும் அகந்தையையும் தீய குணங்களையும் அழிக்கும் போதுதான் உண்மையான வெற்றி கிடைக்கும். இந்த புனித நவராத்திரி அனைவருக்கும் அமைதி, ஆரோக்கியம், செல்வ வளம், அறிவு, ஆனந்தம் அனைத்தையும் தரட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.